வடசென்னையில் இ சிகரெட்டை விற்பனை செய்து வந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னை பர்மா பஜாரில் தடை செய்யப்பட்ட இ சிகரெட் விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து நடத்தப்பட்ட சோதனையில் பல்வேறு கடைகளிலிருந்து சுமார் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து முன்னூறு இ சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் இவற்றை விற்பனை செய்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர்.
சென்னையிலேயும் தெற்கு சென்னையிலேயும் நிறைய இடம்ல இது இ சிகரெட்ஸ், எலக்ட்ரானிக் சிகரெட்ஸ் நிறையா நான் பிடிச்சிட்டோம். ஆறு அக்யூஸ்டு இப்போ வரைக்கும் நான் அரெஸ்ட் பண்ணிட்டோம். ஒரே ஒரு வழக்கில் ஆறு accused, total one thousand three hundred electronic cigarettes. Electronic cigarette யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. இது கவர்மெண்ட்டு தடை செய்யப்பட்டாங்க. பத்தொம்போதுலேருந்து பதினெட்டுலேருந்து இந்த பொருளில் தடை இருக்குது. இது யாருமே யூஸ் பண்ணால் ஹெல்த்துக்கே ரொம்ப ரொம்ப பாதிப்பு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.